வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்கு?
நல்லாவே இருக்குது. தமிழ்நாடை பற்றி கேட்குறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மக்களுக்கும் சொல்லிட வேண்டியது தான். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சு மாநிலத்தில் எலெக்ஷன் வருது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, அசாமு, கல்கட்டா, நாலு இதில் அஞ்சு இது எலெக்ஷன் வருது. இதில் மிக மிக விறுவிறுப்பாக நடக்கிற ரெண்டு மாநிலம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், அதுவும் தமிழ்நாடும் மிக மிக சுவாரஸ்யமாக இருக்குது. காரணம், இவங்க ரெண்டு பேருமே மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய கட்சி, நேரடியாக எதிர்க்கக்கூடிய கட்சி, கண்ணை மூடிக்கிட்டு எதிர்க்கக்கூடிய, சுயநலத்துக்காக எதிர்க்கக்கூடியது, இந்த மாதிரி இங்கே இருக்கு. ஸோ இதனால வந்து இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புதிய கட்சிகள்லாம் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நேஷனல் பார்ட்டி பார்த்தி எலெக்ஷன் நிற்கக்கூடிய நேஷனல் பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஆறு பார்ட்டி இருக்கு. அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட ரீஜனல் பார்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆறு இருக்கு. அப்புறம் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் பார்த்தீங்கன்னா பதிமூணு கட்சி இருக்கு. இப்போ கூட்டி பார்த்துக்கிங்க, இந்த ஆறு பிளஸ் ஆறு பிளஸ் பதிமூணு இவங்க கலவையில் இதுல வந்து இதுல தான் நீங்க கூட்டு சேரணும், கூட்டு அமைச்சுக்கணும். இல்ல இல்ல நான் எதுவுமே சீமான் மாதிரி நான் எதுவுமே சேர மாட்டேன், அதை நம்ம அவரை நம்ம பாராட்டுவோம். நம்ம பொதுவாக சீமானை பிடிக்காது, இருந்தாலும் அவரை பாராட்டுவோம். தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே கட்சின்னு பார்த்தீங்கன்னா சீமான கட்சி தான். ஸோ இந்த ஆறு பிளஸ் ஆறு பிளஸ் பதிமூணு, அதாவது ரெகக்னைஸ் பார்ட்டி, நான் ரெகக்னைஸ் பார்ட்டி, இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க கூட்டம் அமைச்சிருக்காங்க. இதுல வந்து என்டிஏ கூட்டணின்னு ஒன்று, அப்புறம் செக்குலர் கூட்டணி ஒன்று, அதாவது இந்தி கூட்டணி தான் இப்போ செக்குலர் கூட்டணின்னு சொல்றாங்க. சரியா? இந்த செக்குலர் கூட்டணியில தலைமை தாங்கிறது திமுக. இந்த என்டிஏல தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தலைமை தாங்கிறது அதிமுக, எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக. சரி, இப்போ இந்த ரெண்டு இதுல எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் அடுத்தது பார்ப்போம். இந்த ரெண்டு இது எப்படி இருக்குன்னா, திமுக ரொம்ப வந்து பலமா இருக்குது, தான் தான் வருவோம் அப்படிங்கிறதுல இருக்காங்க. பட் இது வரைக்கும் தனி கண்டி கன்சிஸ்டன்ஸா எழுபத்தாறுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் திமுக ஒரு இடத்துல ஆட்சி ஆண்டுட்டு திருப்பி அவங்களே பண்ணது கிடையாது. எழுபத்தாறுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் பண்ணது கிடையாது. அந்த ஒரு இது இருக்கு. அதுவும் அவங்க அதையும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அதை எப்படி முறியடிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. முறிய முறியடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. காரணம், எதிர்கட்சியில பெருந்தலைவர்கள் எங்கேயுமே இல்லை. எம்ஜிஆர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ யாரும் இல்லாதனால நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுவும் வந்து இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திமுகலே இல்லாத திட்டங்களுக்கு ஒரு புது புது பேர், அரசாங்கம் வீடு தேடி வரும், ஸ்டாலின் உங்களுடன் அப்படின்னு சொல்லி பல ஆசை காட்டும் வார்த்தைகள்லாம் காமிச்சு அவங்க மிக பலமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இருக்காங்கன்னு நினைக்க இருப்போம். இந்த பக்கம் வாங்க, நீங்க கேட்ட கேள்வி வந்து என்டிஏ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு. பிஜேபியை ஸ்டாண்டர்டோன்னு பார்த்தீங்கன்னா அது நல்லாவே பண்ணிட்டு இருக்குது. அந்தந்த தொகுதியில் யார் அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க வந்து முடிவே பண்ணிட்டாங்க, எந்தெந்த கான்ஸ்டிடியூஷன்ல ஆமா கான்ஸ்டிடியூஷன்ல யார் யார் நிறுத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக என்டிஏ வின் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கையில பல பேர் இருக்கிறதுல நம்மளும் இருக்கோம்.
சார், நீங்க வந்து இப்போ என்டிஏ பலமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நடுவுல கூட சொன்னீங்க பிரிஞ்சு போறாங்க அப்படின்னு. நான் இந்த நேரத்துல உங்ககிட்ட கேக்குறது என்னன்னா, ஐம்பது வருஷமா ஒருத்தவர் வந்து அதிமுகல இருந்தாரு, அது யாரு? sengottaiyan அவரு. இப்ப வந்து பிரிஞ்சு ராஜினாமா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ தவெக கூட போய் இணைஞ்சிருக்காரு. அதாவது அவர் ஒண்ணு திமுக கூட இணைஞ்சிருக்கலாம், இல்ல காங்கிரஸோட இணைஞ்சிருக்கலாம். அது ஏன் தவெக கூட போயிட்டு ஐம்பது வருஷம் ஒருத்தவருக்கு கட்சியில இருந்தவர் தவெக கூட சேர்றதுக்கு என்ன ஒரு காரணம்?
வந்து மிக மிக தூர அதிர்ஷ்டவசமான ஒன்று தான். ஏன்னா sengottaiyan வந்து பெரிய லீடர் மட்டும் கிடையாது, அம்மா காலத்துலேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார். அப்படிங்கிறவர் இத்தனை ஐம்பது ஆண்டுகால காலமாக திமுகவை விமர்சித்துட்டு இன்னைக்கு அங்கே போய் சேர முடியாது. இதே ஒரு ஒரு இடைநிலையில கீழ்நிலையில இருக்க ஒரு லீடர்னா போய் சேர்ந்துடலாம். இப்போ ஓபிஎஸ் போய் அங்கே போய் சேர முடியுமா? பிடிச்சாலும் சேர முடியாது. அந்த மாதிரி தான் செங்கோட்டையன் வந்து திமுகவில் சேரங்கிறது வாய்ப்பு கிடையாது. சேர்றதுங்கிறது நம்முடைய என்னுடைய என்னுடைய திங்கிங் தான். இப்போ நாங்கள் பார்க்குறோம் இல்லையா? ஸோ நமக்கு வேணால் சொல்லலாம், நீ இவ்வளோ பெரிய அதிமுகங்கிற ஒரு பெரிய பெரிய பலமான கட்சியிலேருந்து ஒரு பெருந்தலைவர் போய் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், அதில் போய் சேர்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறோம். அதையும் பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் திமுக கூடயோ இல்லை மற்ற தி மற்ற வேறு எதுவுமே இல்லை இங்கே, சரி இல்லை ஈவன் காங்கிரஸும் சொல்லலாம், கம்யூனிஸ்டும் சொல்லலாம், அதெல்லாம் வந்து போன கட்சி. ஸோ ரீஜனல் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வலுவாக இருக்கிறது திமுக, அதில் போய் சேரலாமே அப்படின்னு. பட் பொதுமக்களுடைய பார்வை அப்படி இருக்குது. பட் அப்படி நம்ம நினைக்க முடியாது. காரணம், அவர் ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவை விமர்சித்தவர், அதனால அங்கே போய் சேர முடியாது. இது புது கட்சி. புது கட்சியில் போனோம்னா ஒரு நீங்களே வந்து ஒரு ஒரு படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வந்து பெரிய கம்பெனியில் போனீங்கன்னா உங்களுக்கு சின்ன மதிப்பு தான் கிடைக்கும். இதே சின்ன கம்பெனியில் போனால் பெரிய மதிப்பு கிடைக்கும். அந்த பாலிசி தான் அவர் அங்கே போயிருக்காரு. ஸோ அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் போயிருக்காரு. அவருக்கு அங்கே போனால் எப்படி இருக்கும்னு தெரியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அங்கே அவருக்கான சரியான தளம் அங்கே கிடைக்காது அப்படிங்கிறத என்னுடையது. மேபி என்ன பண்ணுவாங்கன்னா இவரை வந்து ஊறுகா தொட்டுக்கிற மாதிரி, இதை பாருங்க ஐம்பது வருஷம் அரசியல் இருந்த அனுபவசாலி எங்கிட்ட இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவருடைய தொகுதியில் வந்து இவரை நிற்க வச்சு அதில் ஒரு நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தொகுதி நமக்கு இன்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
சார், இப்போ நீங்க தொகுதியில நிக்கிறது சொல்லி சொல்றீங்க. இப்ப ஈரோடு கோட்டையே வந்து அதிமுகவோட கோட்டையா தான் இது வரைக்குமே இருந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த கோட்டை வந்து தவெக கோட்டையா மாறுமா?
அவருக்கு தனிப்பட்ட மதிப்பு இருக்குது. அவர் இது வரைக்கும் வந்து மக்கள் அங்கே சந்திக்கிறது சரி, அவரை ஈஸியாக போய் அக்சஸ் பண்ணலாம். அவரை எப்போல்லாம் அவர் தொகுதிக்கு வராரோ அப்போ ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனை ஒரு இதுன்னா அவரை ஈஸியாக சந்திக்கலாம். அந்த ஈரோடில் அந்த தொகுதியில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும் அவர் அழைச்சி அழைச்சால் அவர் போவார், அழைக்காமலும் அவர் போவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். அவருக்கு தொகுதியில் நல்ல ஒரு மதிப்பு இருக்குது.
இப்படிப்பட்ட மனிதர் வந்து இப்போ பதவியவே ராஜினாமா பண்ணி தாவேக்கால போய் இணைஞ்சிட்டாரு. இப்ப மக்கள்லாம் வந்து என்ன என்ன நினைப்பாங்க அங்க இருக்க மக்கள்?
இல்லை, இப்போ அங்கே மக்களை பொறுத்த வரைக்கும் sengottaiyan அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு இப்போ நமக்கு வந்து அந்த தொகுதி கிடையாது, நமக்கு தெரியாது. நம்ம வந்து அவர் செங்கோட்டையன் அதிமுக இருந்தவர் அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். இப்போ எனக்கு எப்படி தெரியும்னா, என் தொகுதியில் எப்படி ஒரு எம்எல்ஏ எப்படி இருந்தார், என்ன செய்தார் அப்படின்னு பார்க்கணும். நம்ம அப்போ அவரை தான் நம்ம பார்ப்போம். இப்போ ஈவன் நம்ம பல பேர் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, சார் நான் இங்கே யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்கள பார்த்து அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி செங்கோட்டையனுக்கு தான் தொகுதியில் தனியாக அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்குது, நல்ல ஒரு சதவீதமே இருக்குது.
சரி சார், அடுத்து வந்து திருமா அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இப்படி அதிமுகல இருந்து ஒரு ஒருத்தவங்களா பிரிஞ்சு போயிட்டா அவ்வளவுதான், இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடை பின்னடைவு தான் வரும் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
திரும்ப அந்த கம்யூனிஸ்ட்லாம் முதல்ல அவங்கள போய் கண்ணாடியை பார்க்க சொல்லுங்க. இவங்க முதல்ல நான் எப்படி இருக்கேன்னு பார்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள சொல்லட்டும். இந்த திருமாவை இந்த வேல்முருகனா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் உதிரிங்க. இவங்கெல்லாம் இந்த வைகோவை எடுத்துக்கங்க. நம்ம இப்போ கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எங்கெங்க சொத்து எவ்வளோ சொத்து வச்சிருக்கான்னு. ஒன்றுமே இல்லை, அவர் ஆட்சியிலே இல்லை, ஒன்றுமே கிடையாது. அப்பப்போ இந்த ஓசியில் போடுவாங்க, ராஜ்யசபா எம்பியாக போவார். இந்த மாதிரி இருந்து அவர் பல மில்லியன் ஆஃப் மணி ஏர்ன் பண்ணியிருக்காரு, சொத்தை வாங்கி போட்டிருக்காரு. ஸோ இதுக்கு தான் இவங்கெல்லாம் இந்த கட்சிக்கு போனால் இவ்வளவு, அந்த கட்சிக்கு போனால் இது. நம்ம நாஞ்சில் சம்பத் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, இப்போ நேற்று சொல்லியிருக்காரு அவர், என்னை விஜய் கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்னு இருக்காரு. அவர் என்ன ஒரு தடவை என்ன சொன்னார், ஸ்டாலினை க அப்படி ஒரு விமர்சனம் பண்ணாரு. அவருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது மக்கள் மத்தியில். அதை நம்பி, ஓ ஸ்டாலின் இப்படிப்பட்டவரா, இவர் சொல்றார் நாஞ்சில் சம்பத் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படி மக்கள் நம்பினாங்க. இப்போ இன்னைக்கு இப்போ அவரை கா தூக்கி வச்சு ஆடுறாரு ஸ்டாலினை. இப்போ என்ன சொல்றது மக்கள், இப்போ இதை விட்டுட்டாரு, இப்போ விஜய் கிட்ட போறேங்கிறாரு. அதனால வந்து அவர் வந்து இந்த குழந்தைங்க மாதிரி காரை வந்து சும்மா ஒரு பேப்பரில் எழுதி ஒரு பொம்மை போட்டு காமிச்சா அதை பார்த்துட்டு குடு குடுன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கெதிய அவருடைய நிலைமை. ஸோ அவர் பட் வைகோ மாதிரியோ சீமான் மாதிரியோ திருமா மாதிரியோ அவர் பணம் சம்பாதிக்கல, அதில் நம்ம வந்து நம்ம சொல்லலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் அவர் வந்து ஒரு அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. அவர் எங்கேயா போய் பிரசங்கம் பண்ணலாம், கதாகாலட்சேபம் பண்ணலாம், அதிலெல்லாம் அவர் நல்ல அறிவாளி. பட் அரசியலுக்கு அவர் ஃபிட் ஃபார் நத்திங்.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க. இன்னைக்கு வந்து துணை முதல்வர் அவர்களுக்கு பிறந்த நாள், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு சொல்லி அவங்க ஒரு இயக்கம் மாதிரி பண்றாங்க.
அழகான வார்த்தைகள், ஆசையான வார்த்தைகள், கவர்ச்சியான வார்த்தைகள் இப்போ வந்து நிறைய வருது திமுகவில். பட் நம்ம அவர் வாழ்த்துவோம். ஸ்டாலினை தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரிஞ்சு வெறுக்கிறவங்க யாரும் இல்லை. காரணம் வந்து அவங்க அப்பா மாதிரி அவர் இல்லை, அவர் பையன் மாதிரி அவர் கிடையாது. ஓகேவா? அராஜகம், அட்டூழியம் இதெல்லாம் இதெல்லாம் அவர் கிடையாது. அதனால தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் அவர் எழுதி கொடுத்து படிக்கிறவர் தான். அவருக்கு என்னென்ன எழுதி கொடுக்குறான்னு தெரியாது. ஓகே, அது பல இது வந்து அவரை நிற்க வச்சுட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்தி பேச வைக்கிறாங்க. இதுவும் நமக்கு தெரிய நிறையா தெரியுது. பட் தனிப்பட்ட முறையில் அவரை நம்ம வாழ்த்துவோம், அதில் எது இல்லை. பட் நீங்கள் சொன்ன மாதிரி வார்த்தைகள், அழகான வார்த்தைகள் நிறையா வந்துட்டு இருக்கு. அதில் இது ஒன்று. இது எந்த அளவுக்கு எடுபடும்னு தெரியாது.
சரி சார், நீங்க வந்து இப்ப இப்படி சொல்லிட்டீங்க. ஆஹ் இந்த பக்கம் வந்து கோவை மாநாட்டுல வந்து முதல்வர் அவர்கள் வந்து போயிட்டு சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டையும் திமுகவையும் பிரிக்க முடியாது யாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதிமுக ஆட்சியில இருந்து இப்ப நீங்க திமுக ஆட்சியில ரெண்டரை மடங்கு நல்ல பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது அவர் எதை சொல்றாருன்னா, தொழிற்சாலைகள்லாம் வருது இல்லையா, வேலை வாய்ப்புகள், இதை பத்தி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இது இப்போ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இந்தியன் கம்பெனி, ரிலையன்ஸ் கம்பெனியோ இல்லை இந்தியன் பேஸ்டு கம்பெனியோ கோயம்புத்தூருக்கு வந்துடுச்சுன்னா அதுக்கு இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சி தான் பொறுப்பு, நம்ம ஒத்துக்கலாம். பட் நீங்கள் சொல்கிற அவங்க சொல்கிற கம்பெனி எல்லாமே வெளிநாட்டு கம்பெனி. வெளிநாட்டு கம்பெனிலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டின் ஆதரவு இல்லாமல் இங்கே வர முடியாது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவில் எந்த பகுதியிலும் வர முடியாது. அதனால ஒரு எம்என்சி கம்பெனி இந்தியாவுக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து மாநில அரசு சொந்தம் கொண்டாட முடியாது. நீங்கள் நிலம் கொடுக்குறீங்க, இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்பெனி இங்கேருந்து போயிடுச்சே, அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால அது வந்து கிடையாது. அது நம்ம சொன்னது தானே. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுக்குறாங்க, அவர் பேசுகிறாரு, அவ்வளோதான்.
ஆஹ் அடுத்து வந்து ஒரு பக்கம் வந்து அதிமுகல இருந்து sengottaiyan அவர்கள் போனதுக்காக எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, யாரு கட்சி விட்டு போனாலும் பாஜகவோட ஆதரவுல கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்றாரு.
கூட்டணியில் பாஜகங்கிற ஒரு கட்சி சாதாரண கட்சி கிடையாது. இன்னைக்கு மா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட இருபத்தொம்போது மாநிலத்தில் பதினேழு மாநிலம் ஆளுது. அதனால அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் அதாவது இந்தியா லெவலில் வந்து பாராளுமன்ற தேர்தல்ங்கிறது வேற, நம்ம அதை பற்றி பேச வேணாம். பட் அவங்க வந்து இப்போ இங்கே வந்திருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து நான் வரணும், ரீஜனல் பார்ட்டி நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்க நெளிவு சுழிவு, இங்கே இருக்க கட்சிகளோட அவங்க எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வின் பண்ணணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதில் வந்து நல்ல அனுபவசாலி, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ இங்கே வருதோ இல்லையோ, வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி வின் பண்ணுறது கண்டிப்பாக உறுதி, ஆல்மோஸ்ட் உறுதி ஆயிடுச்சு. நான் கூட இப்போ போயிட்டு வந்தேன் லாஸ்ட் வீக்கு. அங்கே நம்மளோட இந்த இது இதில் இருக்கிறதுனால அங்கே அரைஞ்சி அலசி ஆராய்ந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் வந்து, நான் எடுத்ததில்லை, எண்பது சதவீத பேர் வந்து பிஜேபிக்கு ஆதரவு, பிஜேபி வரணும், மம்தா பானர்ஜி வீட்டுக்கு அனுப்பணும், எப்படி வந்து நம்ம ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து அனுப்புனாங்களோ அனுப்பணும் அப்படிங்கிறது இருக்காங்க. அதனால் வந்து இது வந்து தி அதிமுக கொஞ்சம் இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய. எது எப்படி இருந்தாலும் இந்த நாடு நாடாக இருக்க வேண்டும் என்றால் நம்மளோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமையணும். அமைஞ்சால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அண்ணா சொன்ன மாதிரி தமிழ்நாடை இந்தியாவிலேருந்து பிரிப்போம் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரிக்கான ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். அதனால மக்கள் தாழ்மையான வேண்டுகோள், என்டிஏ வின் பண்ணணும்.
கண்டிப்பா வந்து பிஜேபி தமிழ்நாட்டுல கால் எடுத்து வைக்கும் நீங்க உறுதியா சொல்றீங்க, அப்படிதானே சார்?
இல்லை, பிஜேபிலாம் வந்துச்சு, உள்ளே வந்துடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி யார் பிஜேபி எல்லாம் தெரியாமல் யாருக்குமே இல்லை. ஓட்டு போடலாமா வேண்டாமான்னு இருக்காங்க, அவ்வளோதான நிலைமை. அந்த நிலைமைக்கு வந்துட்டோம் நம்ம. ஸோ ஓட்டு கண்டிப்பாக போடுவாங்க. இது இல்லை, அடுத்தது கண்டிப்பாக பிஜேபி இந்த மாநிலத்தை ஆள்வது உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தமிழ்நாடை பிஜேபி ஆள்வது உறுதி. ஆல்ரெடி கர்நாடகா ஆண்டிருக்கு, ஆந்திராவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. அவங்களுடைய பலம் பெருசாக இருக்குது. எது ஆந்திராவில் சொல்கிறேன் நான், சந்திரபாபு நாயுடு. ஸோ இங்கேயும் கண்டிப்பாக அவங்க ஒரு இன்று இல்லை அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி மிக மிக பலமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தனியாக நிற்பாங்க.
சரி சார், நன்றி சார்.
நன்றி, மிக்க நன்றி.